தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிரு, ஓகேவா? அவனை அதிகமாக பேச விடாத, ஏன்னா ஓவராக பேசிகிட்டு இருப்பான். அக்கா டுடே என் உன் கமெண்ட்டை நான் படிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். என்னை படிக்க வச்சு கடுப்பேற்றிட்டு இருக்காத, ஒழுங்காக ஓடி போயிரு. கமெண்ட்டே போகக்கூடாது சொல்லிட்டேன் நான். உன் கமெண்ட்டே இங்கே வரக்கூடாது சொல்லிட்டேன் நான். இல்லைன்னா உன் டைம் அவுட் கொடுத்துருவேன், ஒழுங்காக ஓடி போயிரு. ப்ளஸ் டூ மனசெல்லாம் புண்ணாக இருக்குது, மறக்க முடியலை. ப்ளஸ்ஸு ஸ்டீயா மனசெல்லாம் புண்ணாக இருக்குதா? அட ஏமா நீ வேற, ஏமா நீ வேற, அதெல்லாம் I don't care அப்படி தூக்கி போட்டு போகிற விட்டு. பேசுகிற ப்ளீஸ் ஸ்டீ. அவர் லூசுமா, விடு விடு, அவன் பேசுறதெல்லாம் கணக்கில் வச்சுக்காத. அவர் லூசு வீணா போன தண்டம், மாலை வேற போட்டிருக்கு வேற. இப்போ நீ டைம் அவுட் தாண்டி, இப்போ நீ எல்லாத்தையும் கேட்டே உட்காந்து நீ டைம் அவுட் தான் இப்போ சொல்லிட்டேன். தப்பாக படிக்காத சிஸ்டரா. ப்ளஸ்ஸு ஸ்டீமா, ஸ்டீ தானே சொன்னீங்க, ப்ளஸ் ஏப்பா ப்ளஸ்ஸு தானே சொன்னப்பா. ப்ளஸ்ஸு ஸ்டீ மனசெல்லாம் புண்ணாக இருக்கு அப்படி. ஓ அப்படியா, சாரி சாமியா. ஐயோ நான் கரெக்டாக தானே படித்தேன். ப்ளஸ்ன்னு ஸ்டீ மனசெல்லாம் புண்ணாக இருக்கிறது மறக்க முடியலை. மாலை போட்டிருக்கு ஐயப்பருக்கு, அதனால நானும் பொறுமையாக போயின்னு இருக்கேன். இல்லைன்னா என்கிட்ட திட்டு வாங்கிக்குவான்ப்பா, இவன் இருக்க மாட்டான்ப்பா லைவ்ல, வேற லைவ்ல எங்கேயோ போய் போயிடுவான்ப்பா. அவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டான், நீ வேற வேற எங்கேயாவது ஓடி இருப்பான், இப்போ இருக்க மாட்டான். நீ நீ அதை நினச்சி யோசிக்காத, அவன் இங்கே இருக்க மாட்டான் இப்போ. எப்பா பனியில் படுக்காத, ஜுரம் வந்துட போகுது, இல்லை சளி பிடிச்ச போகுது. அவன் இங்கே இருக்க மாட்டான். ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொன்னேன், அப்படியா? ஆனால் அப்படி வரலையே எனக்கு. ப்ளஸ் ஸ்டீ தான் வருது. ப்ளீஸ் ஸ்டீ அப்படின்னு வருதா? ப்ளீஸ் டீயா? சரிப்பா சரிப்பா. என்ன ப்ளஸ்ன்னு போட்டுக்க, என்னால் நான் யோசிக்கிறேன். Sorry sorry. Your name bad, your name bad people. அவன் ஆளே பேடு தாம்மா, அவன் ஆளே ஒரு பேட் பாய் பையா, பேட் பாய். எங்க லைவெல்லாம் போட்டிருந்தேன், எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன் சரண்யா. ஏன் எல்லாத்தையும் லைவெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன்? லைவ் போடு, வாட்ஸ்அப்ஸ் வரும். ஏன் லைவெல்லாம் டெலீட் பண்ண?
ஐயோ அப்படியா? இல்லைம்மா, எல்லாத்தையும் நல்லா தான் பேசுவான். ஒரு சில நேரத்தில் அவனுக்கு கிறுக்கு வந்துடும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுவான். ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன். அப்படியா? எடுத்து விடு. ஏன் லைவெல்லாம் நீ இது பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரியா? வாட்ச் ஹவர்ஸ் வரும். சேனலை ரன் பண்ணணும்னு இருந்தால் லைக் போட மாட்டேன் நான் சிஸ்டர். என்னது லைக் போட மாட்டியா? ரன் பண்ணு, இதில் என்ன பண்ணு பண்ணு. வணக்கம் அக்கா, வாங்க ரமேஷ் கண்ணன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை ரன் பண்ணு ரன் பண்ணு. நான் இப்படி சொல்லி சொல்லி தான் ஒவ்வொருத்தங்கிட்ட சொல்லி சொல்லிட்டு நான் அப்புறம் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கேன். சாரி, லைவா? லைவ் போட மாட்டேன் நான் சிஸ்டர். அப்படியா? என்னம்மா நீ வேற, என்னடா நானும் லைக்குன்னு யோசிக்கிறேன். லைவ் போடுறது நல்லதுதான், வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும் சீக்கிரமா. சரியா? ஆனால் அந்த வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்தாலும் அதில் ஒரு யூஸ் எல்லாம் கிடையாது. மானிட்டேஷன் வாங்கினாலும் யூஸ் எல்லாம் கிடையாது. புரியுதா? நமக்கு வீடியோஸ் ஒன்லி வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் வியூஸ் போனால் மட்டுமே மட்டுமே நமக்கு வந்து மா மானிட்டேஷன் எனபிள் ஆனதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். சும்மா நானும் மானிட்டேஷன் ஆயிட்டேன் அப்படின்னு வந்து சேனலை வச்சுக்கிட்டு உட்காரலாம் புண்ணியம் கிடையாது. புரியுதா? மானிட்டேஷன் ஆகணும், வீடியோஸ் எல்லாம் வியூஸ் போகணும். வியூஸ் போனால் மட்டும்தான். ஒன்லி சப்ஸ்கிரைபர் காசு கிடையாது. அப்புறம் வந்து கமெண்ட்ஸுக்கு, ஷேருக்கு, லைக்குக்கு எதுக்குமே காசு வராது. ஒன்லி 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 வந்து வியூஸுக்கு மட்டும்தான் காசு. புரியுதா? அதனால் மானிட்டேஷன் ஆகிட்டு வச்சுட்டு உக்காந்தனா உட்காந்துடலாம் நம்ம பாட்டுக்கும்.